அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கிரகம் ஆங்கிலத்தில் ஜூபிட்டர். ஜூபிட்டர் ஜூபிட்டர். ஒன்று. மேலிருந்து கீழ். ஜூலியஸ் சீசரின் பெயரில் இந்த ஆங்கில மாதத்துக்கு பெயர் வைக்கப்பட்டது. ஜூலியஸ் சீசரின் பெயரில் இந்த ஆங்கில மாதத்துக்கு பெயர் வைக்கப்பட்டது. ஜூலை. ஜூ இருக்கு, லை தான் போடணும், ஜூலை. இரண்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இரண்டு. நெதர்லாந்து நாட்டின் முக்கிய மொழி டச்சு. ட இச்சு டச்சு. ஏழு. இடமிருந்து வலம். இதன் கடியிலிருந்து தப்பிக்க வலை, கிரீம், வத்திச்சுருள் என்று பல வழிகளை நாடுகிறோம். கொசு. கோ தான் போடணும், சு இருக்கு, கொசு. ஏழு. மேலிருந்து கீழ். கோவை வட்டார வழக்கை டேஸ் தமிழ் என்பர். கொங்கு தமிழ். கோ இங்கு கொங்கு தமிழ். பத்து. இடமிருந்து வலம். வித்தியாசம் பாகுபாடு. பாகு பாடு பாகுபாடு. பத்து. மேலிருந்து கீழ். மகாபாரத ஐவர் பாண்டவர்கள். பாயின் பாயின் ட வ இர் பாண்டவர். ஒன்பது. மேலிருந்து கீழ். சுதந்திரம் விடுதலை. விடுதலை விடுதலை. பதிமூணு. இடமிருந்து வலம். மீன் பிடிக்க உதவும். மீன் பிடிக்கிறது வலை. வா மட்டும்தான் போடணும், லை இருக்கு, வலை. பதிமூணு. மேலிருந்து கீழ். சிப்ஸ் என்பது தமிழில் வறுவல். வ ரு வ இல் வறுவல். பதினைந்து. இடமிருந்து வலம். இரைப்பை. இரைப்பைன்னா என்னது? வயிறு. வ இ ரு வயிறு. இருபது. இடமிருந்து வலம். குப்புற எதிர்ச்சொல். குப்புறக்கு எதிர்ச்சொல் மல்லாக்க. ம இல் லா இக்க மல்லாக்க.
ஆறு, இடமிருந்து வலம். தலை இருக்க டேஸ் கூடாது. தலை இருக்க வால் ஆடக்கூடாது. வாயில் ஆட வால் ஆடக்கூடாது. தலை இருக்க வாலாட்டக்கூடாது. வாலாட்ட வா லா இட்டு வாலாட்ட இக்கு வாலாட்டக்கூடாது. டா தான் இது, இக்கு கிடையாது. ஐயோ தப்பாக எழுதுறேன். வாலாட்டக்கூடாது. நான்கு, இடமிருந்து வலம். ஆண்பால் காதலன் என்றால் பெண்பால் காதலி. காதலி. அப்போ காக்குன்னு வந்திருக்கு. இது என்ன ஆன்சர் வந்திருக்கு கொஸ்டின் பார்த்துருவோம். நான்கு, பேட்மிண்டன் விளையாட்டை சட்டில் டேஸ் கொண்டு விளையாடுவது. சட்டில் ஹாக்கு. சட்டில் காக்கு. ஐந்து, மேலிருந்து கீழ். அல்லி ராஜ்யம் இணைப்பில் இத்தாலி நாணயம் லிரா. லீ இருக்கு, ரா மட்டும்தான் போடணும். மூன்று, மேலிருந்து கீழ். ஒப்பாரி பிலாக்கணம். பீலா இக்கணையும் பினாக்கணம். பதினொன்று, இடமிருந்து வலம். கண்ணியத்துடன் பேச வேண்டும். ஒருபோதும் டேஸ் தாழ்ந்து பேசக்கூடாது. ஒருபோதும் தரம் தாழ்ந்து தரையும் தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. எட்டு, மேலிருந்து கீழ். டூ பிஹெச் த்ரீ பிஹெச் என்று குறிப்பிடப்படும் வீடுகளில் பி என்பது இதைத்தான் குறிக்கிறது. பிங்கிறது படுக்கை அறை. ப டு இ கையறை படுக்கை அறையை குறிக்கிறது தான் பி. அப்புறம் பனிரெண்டு, இடமிருந்து வலம். ஆண் மயிலின் அழகு தோகை. தோ மட்டும்தான் போடணும், கை இருக்கு தோகை. பதினான்கு, இடமிருந்து வலம். விடியற்காலையை குறிக்கும் சொல் துன்பத்திலிருந்து மீண்டு வருவதையும் குறிக்கும். வைகறை. இப்போ பன்னிரெண்டு என்னதுன்னு பார்த்துருவோம். மேலிருந்து கீழ். பனிரெண்டு மேலிருந்து கீழ். எழுந்தோடி என்பதில் பொதிந்துள்ள ராகம். எழுந்தோடிங்கிறதுல தோடி தோ டி தோடி. அப்போ பதினான்கு, இடமிருந்து வலம். விடியற்காலையை குறிக்கும் சொல் துன்பத்திலிருந்து மீண்டு வருவதையும் குறிக்கும். விடியல் விடிய இல் விடியல். பதினான்கு, மேலிருந்து கீழ்.
நோய், நோய்னா வியாதி, வி யா தி வியாதி. பதினேழு இடமிருந்து வலம். கோரசாக பாடுவது என்பதை சேர்ந்து என்று கூறலாம். சேர்ந்திசை, தி சை தான் போடணும், சேர்ந்திசை கோரஸ். பதினெட்டு மேலிருந்து கீழ். சைதாப்பேட்டை என்பதன் சுருக்கம் சைதை, சை தை தான் போடணும், சைதை. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். அஷ்டலட்சுமிகளில் துணிவை அருள்பவர் டேஸ் லட்சுமி, தைரிய லட்சுமி, தை ரி ய தைரிய லட்சுமி. பத்தொம்போது மேலிருந்து கீழ். டேஸ் மே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, காயமே இது பொய்யடா, காயமே, காதான் போடணும், யா காயமே. பதினாறு மேலிருந்து கீழ். இதை மூன்று முறை கூறினால் விவாகரத்து என்ற இஸ்லாமிய முறை இனி சட்ட மீறல். தலாக்கு, த லா தலாக்கு. பதினாறு இடமிருந்து வலம். சும்மா டேஸ் தக்கா என்று குதிக்காதே, அமைதியாக கேள். சும்மா தையா தக்கா, தயா ஈ தான் போடணும், தையா தக்கா என்று குதிக்காதே, அமைதியாக கேள். ஒன்பது இடமிருந்து வலம். தன் வீட்டை ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு டேஸ் என்று முடிவெடுத்த அவன் அந்த விலை கொடுத்து வாங்கக்கூடியவர்கள் யார் என்று யோசிக்கத் தொடங்கினான். தன் வீட்டை விற்கப்படும், வி இர் க இப் படுயும், விற்கப்படும் என்று முடிவெடுத்தான். விற்கப்படும். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இப்போ செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.